இப்போ அம்மா கிட்ட என்ன பேச போற அப்படின்னா, ஒரு அம்மா ரொம்ப மாசாணி அம்மனை கும்பிடுவாங்க. ஆனால் அவங்க படாத கஷ்டப்பட்டுட்டு வராங்கங்க. நான் இன்னைக்கு அம்மா கிட்ட அம்மா கிட்ட தான் நான் பேச போறேங்க. ஏம்மா நீ அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற, அவங்க என்னம்மா பாவம் பண்ணாங்க, விடாம உன்னை நம்பி வந்துட்டு இருக்கிறாங்க, நீ அவங்களுக்கு எதுக்கு அத்தா இவ்வளோ கஷ்டம் கொடுக்குற அப்படின்னு சொல்லி தாங்க இன்னைக்கு நான் கேட்க போறேன். அவங்களுக்கு வீட்லேயும் நிம்மதி இல்லை, வேலைக்கு வர்ற இடத்துலையும் நிம்மதி இல்லாமல் அந்த அம்மா செத்து போகிற நிலைமையில அவங்க ரொம்ப சங்கடப்பட்டு, நம்ம நம்ம இருக்கவே வேண்டாம், நம்ம எதுக்கு இருக்கணும் அப்படிங்கிற முடிவில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வந்து நேற்றைக்கு என்னை பார்த்தாங்க. நான் ஆத்தாளுக்கு என்ன குறை வச்சிருக்கேன், ஆத்தாளுக்கு நான் எல்லாமே வாங்கி தரேன், ஆத்தாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் நடந்துக்கிறேன், ஆத்தா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப மன வருத்தத்தோட வந்து கும்பிட்டாங்க. அப்போ நான் சொல்லியிருக்கேங்க, கண்டிப்பாக ஆத்தா தீர்த்து வச்சிருவாங்க, நீங்கள் எந்த கவலையும் படாதுங்கம்மா, நம்ம கொஞ்ச நாள் கஷ்டமா இருந்தாலும் ஆத்தா சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நான் சொன்னாங்க. இந்த அம்மா சரி சரின்னு கேட்டு போயிட்டு வீட்டில் ஏதோ சண்டை ஆயிருக்குன்னு சொல்லி அவங்க தற்கொலை பண்ணுற முயற்சி எடுத்துட்டாங்கம்மா. செத்து போகிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எங்கேயா ரயில்வே ஸ்டேஷனில் போய் உழுகலான்ட்டு இவங்க வீட்டை விட்டே போயிட்டாங்க. வீட்டை விட்டு இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், நம்ம நம்ம போய்க்கலாம் அப்படின்ட்டு இந்த அம்மா போயிட்டாங்கங்க. இந்த அம்மா போனதுக்கப்புறம் அந்த புள்ள எனக்கு ஃபோன் பண்ணி, அக்கா அம்மா அங்கே வந்தாங்களா, அம்மாவை காணோம், எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இந்த ஆத்தா காப்பாற்ற முடியாதுங்கிற, நம்மளை காப்பாற்ற முடியாதுன்னு நினச்சிட்டு அந்த அம்மா வெளியில் ஏறிட்டாங்க. ஆனால் ஸ்டேஷன் வரைக்கும் போனவங்க, தண்டவாளம் வரைக்கும் போனவங்க தண்டவாளத்துக்கிட்டே நின்றுட்டாங்க. ஏன்னா இவங்க என்ன நினைச்சிருக்காங்க, அங்கே போனோடனே நம்ம பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் பண்ணலையே, நம்ம பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணிட்டா கூட நம்ம செத்து போறதுல நியாயம் இருக்குது, நம்ம ஏன் செத்து போகணும்னு நினைச்சிட்டு அங்க இருந்து அழுதுருக்காங்க தண்டவாளத்துலயே. அந்த நேரம் பார்த்து தெரிஞ்சவங்க ஒருத்தங்க, அந்த வழியில தெரிஞ்சவங்க போறதுக்கு அவசியமே இல்லைங்க, இதெல்லாம் ஆத்தாவோட லீலை தான். தெரிஞ்சவங்க அந்த வழியா போயிருக்கிறாங்க. போனது ஏம்மா இங்க நின்றுட்டு இருக்கிறீங்க, இந்த பக்கம் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அவரு அங்கே போனவர் கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு தெரியாது நம்மளை தேடி யாரும் வருவாங்க அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கே தெரியாதுங்க. ஆனால் அந்த வழியில தெரிஞ்சவர் தான் போனாரா, இல்லை அந்த அம்மா இவ்வளோ தூரம் நம்பி கும்பிட்டுருக்காங்க, அந்த அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படிங்கிறத இந்த மாசாணி அத்தாவே போயிருக்காளான்னு தெரியலைங்க. நானும் ரொம்ப பதறி போயிட்டேங்க. அந்த அம்மா என்ன இப்படி வந்து சொல்லிட்டு போயிட்டு மறுபடியும் இந்த மாதிரி போயிருக்கிறாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப சங்கட்டமாயிருச்சுங்க. என்னடா ஆத்தா உன்னை நம்பி வர்றவங்கள என் ஆத்தா இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற ஆத்தாவான்னு சொல்லி நான் ஆத்தால தாங்க கேள்வி கேட்டேன். ஆனால் இப்போ அந்த அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சுங்கம்மா. அந்த பிள்ளைக்கும் வரன்னு கேட்காம வரன்னு வராம எந்த இடத்துல வந்தாலும் தட்டி தட்டி போற மாதிரி இருந்துச்சுங்க. இந்த அம்மா தற்கொலை பண்ற முயற்சிக்கு போகணும், இந்த அம்மாவை தேடி நம்ம போகணும்னு நினைச்சு ஆத்தா நினைச்சிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அவ்வளோ தூரம் கும்பிட்டு ஏன் தற்கொலை பண்ண போனாங்க? ஆனா தற்கொலை பண்ண போனதுக்கப்புறம் அதுல ஒரு தத்து தடை இருந்திருக்கும் போலுதுங்க. அதனால ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு இந்த அம்மா வந்தாதான் வீட்டுல ஒரு நல்லது நடக்கணும்னு இருந்திருக்குது. இப்போ அந்த பிள்ளைக்கு வரணும் கேட்டு வந்திருக்குங்க. வந்துட்டு போனாங்க காலையில. இன்னைக்கு உண்டான பூஜை ஜாமான் வாங்கி கொடுத்ததும் அவங்க தான். நான் என்ன சொல்ல வரேன்னாங்க, நம்ம கஷ்டப்பட்டு ஆத்தால நீதான் கெதின்னு நினைச்சு நம்ம கும்பிடுறோம். ஆனா ஆத்தா நமக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க கூடாது. ஏன்னா நம்ம அவ்வளோ நம்பியே வாழ்றோம். அவ்வளோ நம்பி வாழ்ற யாருக்குமே அந்த அம்மா எந்த கஷ்டத்தையும் தரக்கூடாதுங்க. அந்த அம்மா மனம் உடைஞ்சு ஏதாவது ஆயிருந்தாலும் ஆனதான். அந்த நேரம் பார்த்து யாரோ ஒருத்தர் தெரிஞ்சவங்க போயிருக்காங்க அப்படின்னா அது தெரிஞ்சவங்களே அல்ல, அந்த ஆத்தாவா தான் இருக்கணும். இல்லைன்னா அந்த நேரத்துக்கெல்லாம் தெரிஞ்சவங்க நம்ம போற இடத்துக்கு பின்னாடியே வருவாங்க, அது இல்லை. ஆனா யாருக்குமே ஆத்தாவை நம்பி கும்பிட்டா எந்த கஷ்டமும் இல்லை, எந்த குறையும் இல்லை. அவ கூட இருப்பாங்கிறதுக்கு இதுவே ஒரு காரணங்கம்மா. அவ்வளோ தூரம் போன அம்மாவுக்கு கூடவே இந்த அம்மா போனதுனால மட்டும்தான் இந்த நல்லது நடந்திருக்குங்க. பாருங்க, அந்த அம்மாவை பத்தி பேசல இந்த பூ கூட கீழே விழுகுது. நல்லதே நடக்கும் அந்த அம்மாவுக்கு, அவங்களும் நல்லா இருப்பாங்க. அதனால யாருக்கு எந்த குறை இருந்தாலும் நம்ம எந்த சாமியை கும்பிடுறோமோ அந்த சாமியை நம்பி கும்பிடலாங்க. அவங்கள தவிர நமக்கு வேற எதுவும் தெரியாது. நானும் இது வரைக்கும் அப்படித்தான் கும்பிட்டு வரேன். என் கோயிலுக்கு வர்றவங்கள்ட்டையும் நான் அதை தாங்க சொல்றேன், நம்ம நம்பி கும்பிடுவோம். அப்படிதான் அந்த அம்மா என்ன கஷ்டத்தை கொடுக்குற பார்ப்போம். நம்ம கும்பிட கும்பிட ஆத்தா மனசு மாறிடுங்க.
மாறி ஆத்தா நமக்கு ஒரு நல்ல வழிதான் காமிப்பாங்க. எந்த கஷ்டத்துலையும் கொண்டு விட்டுற மாட்டாங்க. ஃபஸ்ட்டு கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த கஷ்டத்தை பனி போல அம்மா விலக்கி விட்டுருவாங்க. அது மாசாணி ஆத்தா கும்பிட்டவங்க யாரும் தோத்து போகல. அந்த அம்மாவுக்கு என்னமோ இப்படி போனாதான் ஒரு நல்லது நடக்கணும்னு நினச்சி கூட இந்த அம்மா அந்த மாதிரி போயிருக்கலாங்க. அதனால யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காத ஆத்தா நீ. நான் இன்னைக்கு ஜனங்க கிட்ட சொல்றேனோ இல்லையோ உங்ககிட்ட சொல்றேன், ஒரு நல்லவங்களையும் கூட நீ கஷ்டப்படுத்தி பார்த்துறாத. அவங்க மனசுல உன்னை நம்பி கும்பிடுறோம், இந்த மாதிரி அவங்க நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு அவங்க நினைச்சிடக்கூடாது. எந்த சாமியா இருந்தாலும் நம்ம நம்பி கும்பிட்டோம்னா அந்த சாமி நம்மளை காப்பாற்றணும். அது மாதிரிதான் ஆத்தா கிட்ட என்னைக்குமே நான் வேண்டுவேங்க. யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் மாசாணியமும் வாராகியமும் நல்ல வழியாக காமிக்கணும். நான் பேசின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கம்மா. வணக்கம்.